இங்கிலாந்திலிருந்து நம்ம வெள்ளைக்காரர்கள் வரும்போது கொண்டு வந்த இயந்திரங்கள் இது. என்னென்னா, இது காஃபி தூள் அரைக்கிற இயந்திரம். இதில் காஃபி கொட்டையை போட்டு வறுத்து இதில் அரைச்சா இது வழியாக வந்து வெளியே வந்துடும். ஏன் இதுன்னா, அவனுக்கு காஃபி மிக முக்கியம். இங்கே இருக்கிற ஏற்காடு, வால்பாறை, இந்த கூர்க்ஸு, வடகிழக்கு மாநிலங்கள், இவ்வளோ மலையில் இருந்த மரத்தையெல்லாம் அழித்து காஃபியும் டீயும் உற்பத்தி பண்ணி அவன் நாட்டுக்கு இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணான். அதில் கோடி கோடியாக சம்பாதிச்சான். ஆனால் நமக்கு மழை இழப்பு, மரங்கள் இழப்பு. அது இந்த கருவி அவன் எடுத்துகிட்டு வந்து இதை தான் உபயோகப்படுத்தினான். காஃபியை காஃபி கொட்டையை வறுத்து இதில் போட்டு இதில் சுற்றி இது வந்து டேபிளில் வச்சுருவான். டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடித்தான்னா இது வழியாக ஓடியாந்துடும். நம்ம எவ்வளோ நைஸ் வேணுமோ அதை திருவிக்கிறது. இப்போ மிஷின் ஓடுற மிளகாத்தூள் மிஷினு அதே தான் இது. இது அவன் அங்கேருந்து கொண்டு வந்த மிஷின்.